வணக்கம் மாணவர்களே. இந்த வகுப்புல நாம சுவான் அப்படின்ற கதையிலிருந்து வரக்கூடிய சில கேள்விகளுக்கு பதிலை சொல்ல போறோம். ஓகே, முதல் கேள்வியை படிச்சுட்டு பதில் சொல்லுங்க பார்க்கலாம்.
மூதாட்டி
மூதாட்டி எங்கு வாழ்ந்து வந்தார்? மூதாட்டி சீனாவில் வாழ்ந்து வந்தார்.
மூதாட்டி எங்க வாழ்ந்து வந்தார்? மூதாட்டி சீனாவில் வாழ்ந்து வந்தார்.
சீனாவில் வாழ்ந்து வந்தார்.
சைனா.
எஸ், அப்ப இந்த கதையை பொறுத்த வரைக்கும் இந்த மூதாட்டி எங்க இருந்துதான் நாம படிச்சோம்னா
சீனாவில்.
சைனாவில தான் அவங்க வாழ்ந்து வந்தாங்க அப்படின்னு இந்த கதையில நாம படிச்சோம். ஓகே, கேள்வி 2 பதில் சொல்லுங்க.
மூத்த இரண்டு பெண்களும் நாள்தோறும் என்ன செய்தனர்?
மூத்த இரண்டு பெண்களும் நாள்தோறும் என்ன செய்தனர்?
மூத்த இரண்டு பெண்களும் புதிய
பெண்களும் நாள்தோறும்
மூத்த இரண்டு பெண்களும் நாள்தோறும்
உடல்களும் உடைகள் நாள்தோறும் உடைகளும்
இளவரசி போல் வாழ்ந்து வந்தனர்.
இளவரசி போல் வாழ்ந்து வந்தனர்.
இளவரசி.
எஸ், அப்போ இந்த பெரிய மூத்த இரண்டு பெண்கள் என்ன செய்தாங்க? நாள்தோறும் இரண்டு மூத்த பெண்களும் நன்றாக உடுத்தி கொண்டு, உடுத்தி கொண்டுன்னா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு, நல்ல நல்ல ட்ரெஸ்ஸை வியர் பண்ணிக்கிட்டு இளவரசியை போல் இருந்தனர். பார்க்கறதுக்கு பிரின்சஸ் மாதிரி இருந்தாங்க. அப்போ அவங்க எந்த வேலையுமே செய்யறதில்லை அப்படின்றது பொருள் வரும் இந்த இடத்துல. மூணாவது கேள்வி,
சுவான் நாள்தோறும் என்ன செய்வாள்?
சுவான் நாள்தோறும் என்ன செய்வாள்?
சுவான் நாள்தோறும்
தோறும்
சுவான் என்ன வேலை செய்வாங்கன்னு
மூத்த இரண்டு பெண்கள்
சுவான் நாள்தோறும்
பார்த்தீங்க?
நாள்தோறும்
வாத்து.
வாத்து
வாத்து மேய்து.
வாத்து மேய்த்துவார்.
மேய்து மேய்த்து கொண்டிருந்தார்.
எஸ், சுவான் நாள்தோறும் என்ன செய்வாள்னா, சுவான் நாள்தோறும் எல்லையில் ஓடிக்கொண்டிருந்த ஆற்றின் அருகே வாத்துகளை மேய்த்து வந்தாள். டக்கு இருக்கும் இல்லைங்களா, நிறைய டக்கை அவங்க மேய்ச்சிட்டு இருப்பாங்க. அந்த டக்கை ஏதாச்சும் விற்று அதுலேருந்து வரக்கூடிய காசை வச்சு தான் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்கான பொருள் வாங்கி சாப்பிடுவாங்க. ஓகே, நாலாவது கேள்வி பாருங்க.
சுவான்
சுவான் நாளடைவில் என் நினைத்து
நாளடைவில் ஏன் நலிந்து நோயிற்றாள்?
நோயுற்றாள்.
ஏன் கொஞ்ச நாள் கழிச்சு சுவான் ரொம்ப லீன் ஆயிட்டு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு?
சுவான் வயிறு நிறையாமல் இருந்த உணவை சாப்பிட்டு சாப்பாடு கிடைக்கவில்லை
சுவானன் வயிறு நிறைய சாப்பாடு கிடைக்கவில்லை.
சாப்பிட்டரா?
அதனால் நேர்ந்து நோயுற்றாள்.
போனா நலிந்து நோயுற்றாள்.
நலிந்து போயின்றாள்.
ஓகே, சுவான் நாளடைவில் ஏன் நலிந்து நோயுற்றாள் அப்படின்னா, சுவான் அவளது இரண்டு சகோதரிகளும் சாப்பிட்டு வைத்த மீதி உணவையே உண்டதோடு வயிறு நிறைய உணவு கிடைக்காததால் நலிந்து நோயுற்றாள். அப்போது ரெண்டு சகோதரிகள், அவங்க அக்கா ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வைக்கிற மீதி சாப்பாடை தான் இவங்க சாப்பிடுவாங்க. அதுவும் என்ன ஆகாது, ஸ்டொமக் ஃபுல்லாக இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. அதனால என்ன ஆகும், உடம்புக்கு தேவையான எனர்ஜி இருக்காது. ரெண்டாவது அவங்க நிறைய வேலை செய்யணும் இல்லையா? வாத்து மேய்க்கிறதுனா அங்கே போயிட்டு கரையில் ரொம்ப தூரம் அந்த வாத்துகளை மேய்ச்சிக்கிட்டு வரணும். அப்போ என்ன, உடம்புல இருக்கிற எனர்ஜி எல்லாம் நிறைய செலவாக செலவாக அப்படியே ரொம்ப லீன் ஆயிடுவாங்க. நல்லா சாப்பிட்டா ஸ்ட்ராங்காக இருக்கலாம். சரியாக சாப்பிடாதப்ப என்ன ஆகும், உடம்பு அப்படியே லீனாக மெலிஞ்சு போயிடுவாங்க. ஐந்தாவது கேள்வி,
இறுதியில் சுவான் எப்படி மகிழ்ச்சியாக வாழ்ந்தாள்?
இறுதியில் சுவான் எப்படி மகிழ்ச்சியாக வாழ்ந்தாள்?
இறுதியில் சுவான் ஒரு
சுவான்
யார் கூட போனாங்க?
அந்த ஊரில் வயதான பணக்காரன்
ஒரு பணக்காரர்.
பணக்கார
சுவான் மருத்துவரை பார்த்து
எஸ், ஓகே, ட்ரை பண்ணுறீங்க.
நல்ல உணவும் ஆடைகளும் கொடுத்தனர்.
நல்லா, ஓகே,
உடைகள்.
ஒரு தடவை படிங்க பார்ப்போம்.
அவ்வூரில்
அவ்வூரில் இருந்த ஒரு வயதான
ஒரு வயதான
தம்பதியினர்
தம்பதியினர் சுவானை
தம்பதியினர் சுவானை தங்களுடன் அழைத்து சென்று
தங்களுடன் அழைத்து சென்று ஒரு நல்ல
அழைத்து
ஒரு நல்ல
மருத்துவரிடம்
சென்று ஒரு நல்ல
மருத்துவரிடம் காட்டினார்.
காட்டினார்.
மருத்துவரிடம் காட்டினர்.
சுவானுக்கு
சுவானுக்கு
அவனுக்கு
சுவையான உணவும் புதிய ஆடைகளும் கொடுத்தனர்.
சுவையான உணவும் புதிய ஆடைகளும் கொடுத்தனர்.
இவ்வாறு அவள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தாள்.
இவ்வாறு அவள் மகிழ்ச்சியாக வந்தாள்.
மகிழ்ச்சியாக வந்தார்.
எஸ், அதே ஊர்ல இருந்த, அதுதான் அவ்வூரில் இருந்த ஒரு வயதான பணக்கார தம்பதியினர். அது கொஞ்சம் முக்கியமான விஷயமா இருக்கும். ரொம்ப ரிச்சான ஒரு தம்பதியினர்னா கப்புள். சுவானை தங்களுடன் அழைத்து சென்று ஒரு நல்ல மருத்துவரிடம் காட்டினர். ஏன் அவங்க சுவானை கூட்டிட்டு போனோம்?
இறக்கப்பட்டனர்.
எஸ், அப்போ பாவம் சுவான், இவங்க மட்டும் வீட்டில் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே இவ்வளோ சின்ன வயசுல அப்படின்றதால என்ன செய்கிறாங்க, அவங்கள தங்களோட கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு வேணுன்ற அந்த மருத்துவர்கிட்ட காமிச்சு அதையெல்லாம் சரி பண்ணிட்டு நல்ல சுவையான சாப்பாடும் புதிய ட்ரெஸ்ஸும் கொடுத்தாங்க. இப்போ சுவான் எப்படி இருக்காங்க? ரொம்ப மகிழ்ச்சியா
மகிழ்ச்சியா.
ஆரோக்கியமா மகிழ்ச்சியா.
இருக்காங்க. எஸ், ஒரு சில வீடுகளில் கூட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இருந்தாலுமே கூட ஒரு சிலர் மட்டும் எல்லா வேலைகளையுமே எடுத்து போட்டு செய்துட்டு இருப்பாங்க. மற்றவங்களாம் ஜாலியாக இருப்பாங்க. கவனிச்சிருக்கீங்களா? அப்போ நாம் என்ன செய்யணும்?
ஆமா.
ஈவன் உங்கள் வீட்டில் கூட அம்மாவுக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னா நாம என்ன பண்ணலாம்? அவங்களுக்கு கூட ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலாம், உதவி செய்யலாம்.
உதவி செய்யலாம்.
அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் அப்போல்லாம் கூட பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க ஒரு சிலர் தான் ரொம்ப வேலை செய்வாங்க. அப்போ நமக்கு எதுவும் வேலை இல்லை, சும்மா தான் உக்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக ஏதாச்சும் நாம கூட இருந்து சப்போர்ட் பண்ணிக்கலாம்.